இதில் எப்போ குயிக்காக ஒரு ரெசல்யூஷன் வரும்னா மூணு பேர் கோஆப்ரேட் பண்ணணுங்க. ஒன்று, இந்த கேஸ் போடுறவங்க அவருடைய வக்கீல். இரண்டாவது எதிர் மனுதார் அவருடைய வக்கீல். மூன்றாவது கோர்ட், அந்த கோர்ட்டில் இருக்கக்கூடிய சிப்பந்திகள், ஆல் the staff. இவங்க மூன்று பேரும் மனசு வச்சாதான் ஒரு கேஸு சீக்கிரத்திலேயே முடிவுக்கு வரும். உரிமை அறிவோம் சட்டம் தெளிவோம் என்பதை பற்றி பதிவுகள்லாம் நான் போட்டுட்ருக்கேன். இந்த பதிவெல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறாங்க, வாய்ஸ் மெசேஜ், டெக்ஸ்ட் மெசேஜ். அவங்க எல்லோருடையும் கூடுமான வரையில் நான் பேசுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அவங்க குறை என்னன்னா, நான் கேஸ் போட்டுட்டேன் சார், மாதக்கணக்காச்சு வருஷக்கணக்காச்சு, இன்னும் அதுக்கு தீர்வே கிடைக்கல சார். இதுதான் பல பேருடைய குறை. நான் ஏற்கனவே ஒரு எபிசோட் போட்டிருந்தேன். இன்றைக்கி இந்தியாவில் the total number of cases pending in various courts from district court to Supreme Court is five hundred and thirty lakhs. ஐநூற்றி முப்பது லட்சம் கேஸுகள் பெண்டிங்காக இருக்குது. உச்ச நீதிமன்றத்திலிருந்து எல்லா கோர்ட்லேயும் இன்றைக்கி அவ்வளோ கேசஸ் பெண்டிங் இருக்குது. இந்த judiciary is worried about it. எப்படி இந்த கேஸுகள் எல்லாம் தீர்வையில் இருக்கக்கூடிய கேஸுகள்லாம் முடிக்கலான்னு பேசிகிட்ருக்காங்க. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம கேஸை கொடுக்கும்போது அட்வொகேட்டுண்ட சார் இந்த கேஸ் எப்போ சார் முடியும் அப்படின்னு கேட்டால் அவரால் ஒரு உறுதியாக ஒரு பதில் சொல்ல முடியாது. ஏன்னா there are various factors. For example, எனக்கு ஒருத்தர் ஒரு லட்ச ரூபாய் கொடுக்கணும், ப்ராமிசரி நோட் எழுதி கொடுக்குறாரு. நான் அவர் பல முறை கேட்குறேன், அவரை கொடுக்கல, நோட்டீஸ் அனுப்புகிறேன், அதுக்கு பதில் சரியாக கொடுக்கல, நான் சிவில் கேஸ் ஒன்று போடுறேன். இது ஸ்டேஜ் ஒன். அதை ஃபைல் பண்ணுறதுக்கு சில நாள் ஆகும், நம்பர் ஆகிறதுக்கு நம்பர் ஆகிடுது. அதர் பார்ட்டிக்கு சம்மன்ஸ் போகணும். அவர் உடனே வாங்கிட்டு என்னைக்கு கோர்ட்டில் டேட் ஃபிக்ஸ் பண்ணுறாரோ அன்றைக்கே வந்துட்டு அது ஒத்துக்கிறாரு இல்லை ஒத்துக்கலை, அவர் லாயர் வச்சு ஆர்கியூ பண்ண போகிறாரு அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த சம்மன் போய் அவருக்கு சேர்கிறதுக்கே நாட்கள் ஆகலாம். அதுக்கப்புறம் ஒரு அட்வொகேட் அவர் என்கேஜ் பண்ணுறாரு, அவர் ரிப்ளை கொடுப்பார். ஸோ நம்ம கேஸ் இருக்குது, அவருடைய ரிப்ளை இருக்குது, அதுக்கப்புறம் நம்ம டாக்குமெண்ட்ஸ், அவங்க டாக்குமெண்ட்ஸ், அதுக்கப்புறம் இஷ்யூஸு. இல்லை எங்கே பிரச்சனை வருதுன்னா அவர் கோர்ட்டுக்கே வரலைன்னா தான் பிரச்சனை. சம்மன் வாங்கிக்க மறுக்கிறாரு, இல்லை அட்ஜர்ன்மெண்ட்டாக போயிட்டே இருக்குது.
இதில் எப்போ குயிக்காக ஒரு ரெசல்யூஷன் வரும்னா மூணு பேர் கோஆப்ரேட் பண்ணணுங்க. ஒன்று, இந்த கேஸ் போடுறவங்க அவருடைய வக்கீல். இரண்டாவது எதிர் மனுதார் அவருடைய வக்கீல். மூன்றாவது கோர்ட், அந்த கோர்ட்டில் இருக்கக்கூடிய சிப்பந்திகள், ஆல் the staff. இவங்க மூன்று பேரும் மனசு வச்சாதான் ஒரு கேஸு சீக்கிரத்திலேயே முடிவுக்கு வரும். இன்பிட்வீன் அதில் சில பெட்டிஷன் போடலாம், இல்லை ஐஏ போடலாம். இதுதான் காரணம். எதுக்காக இந்த நான் பதிவு போடுறேன் அப்படின்னா, உரிமை அறிவோம் சட்டம் தெளிவோம். உரிமை நான் கிளியராக எடுத்து சொல்லிடுறேன், சட்டமும் இதுதான் சொல்லிடுறேன். ஆனால் நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நம்ம உரிமைக்கு நம்ம கோர்ட்டில் கேஸ் போட்டால் உடனே நமக்கு ரிலீஃப் கிடச்சிரும். இந்த இடத்துல தான் பிரச்சனை இருக்குது. பல நாட்கள் ஆகுது, பல வருடங்கள் ஆகுது. ரெண்டு விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்று சப்ஸ்டான்டிவ் லான்னு சொல்லுவாங்க. சப்ஸ்டான்டிவ் லான்னா இப்போ கான்ட்ராக்ட் ஆக்ட் இருக்குது, ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்ட் இருக்குது, okay, transfer of property act இருக்குது. இதெல்லாம் சட்டங்கள், நம்ம உரிமை என்னன்னு எடுத்து சொல்லுது. இதெல்லாம் இதெல்லாம் உரிமையை பற்றிய சட்டங்கள். ரெண்டாவது ப்ரொசீஜரல் லாஸ். நம்ம உரிமையை நிலைநாட்ட என்ன procedure, civil procedure code, criminal procedure code, அது ப்ரொசீஜர். இந்த உரிமையை இந்த சப்ஸ்டான்டிவ் லா படித்தா தெரிஞ்சிடும். அதுக்கு உண்டான ப்ரொசீஜர் அந்த ப்ரொசீஜரல் லாவில் இருக்குது. எனவே நமக்கு உரிமை தெரிஞ்சாலும் சட்டம் இருந்தாலும் இவங்க மூணு பேரும் கோஆப்ரேட் பண்ணாதான் அந்த நம்ம உரிமையை சரியான நேரத்தில் நமக்கு கிடைக்கும். இல்லாட்டா பிரச்சனை தான் வரும். கேஸ் போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் யோசனை பண்ணி போடுறது நல்லது. இந்த பதிவு உங்கள் நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா அதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு சட்டம் பற்றிய ஒரு குழப்பமோ உரிமை பற்றிய குழப்பமோ இருந்ததுன்னா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. இங்கே அடுத்த எபிசோடில் இதை நான் கவர் பண்ணிவிடுவோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.